Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இயர் எண்ட்ல கார் வாங்கலாமா? ஏன்னா நம்ம இயர் எண்ட்ல தானே இருக்கிறோம். கார் வாங்கலாமா? அந்த கார் வாங்குற மாதிரி எப்படி வாங்கணும்? இஎம்ஐ நம்மளால வாங்கினா கட்ட முடியுமா? அது மட்டும் இல்லாமல் ஷோரூம்ல நம்ம என்ன மாதிரி பேசணும்? அவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில நீங்க இருக்கலாம். இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்து முடிக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு தெளிவான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது கிடைக்கும். ஸோ நான் என்னென்ன விஷயங்கள் பார்த்தேன், என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும், இதுக்கு இதுக்கு முன்னாடி லோன் கார் வாங்கினவங்க, இதுக்கு முன்னாடி லோன் போட்டவங்க, இதுக்கு முன்னாடி ஷோரூம் போனவங்க அப்படின்ற நிறைய பேர்கிட்ட டீட்டெயிலெல்லாம் கேட்டு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் அதே போல் காருக்கு தேவையான கேஜெட், ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காரை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்கு தேவையான கேஜெட்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா காரை எப்படி பெயிண்டை பாதுகாக்கிறதுக்கு, அதுக்கு நம்ம எப்படி வந்து தண்ணி ஊற்றி கழுவணும், அதுக்கு என்னென்ன ஷாம்பு யூஸ் பண்ணணும் அப்படின்றதுல தொடங்கி உள்ள டேஷ்போர்டெல்லாம் நம்ம எப்படி க்ளீன் பண்ணணும், அதுக்கு என்னென்ன ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலைன்னா பார்த்துருங்க. அந்த ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதற்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் அந்த ப்ராடக்ட் அப்படின்றத வாங்கிக்கோங்க. எல்லாமே பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருக்கும், ரொம்ப ஆடம்பரம் அப்படின்றதெல்லாம் இருக்காது. பட்ஜெட்டுக்குள்ளே நல்லா சூப்பரான ப்ராடக்டாக வாங்கி கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. வீக்கெண்ட் ஆச்சுனாலே உங்கள் வீட்டில் உட்காந்து பிளான் போடுறீங்களா? அதாவது ஒரு கார் நமக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு. நீங்கள் மட்டும் கிடையாதுங்க, இங்கே எல்லாருமே அதை தான் யோசிக்கிறாங்க. ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. அதே தான் நானும் யோசித்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கார் அப்படின்றத பை பண்ணலை. இப்போ நம்ம கார் வாங்கணும் அப்படின்ற கனவு நமக்கு ஒரு கடனாக மாறிடக்கூடாது. நம்ம சில விஷயங்களை பார்க்கணும். இந்த இஎம்ஐல கார் வாங்கணுன்றது நல்ல ஆசை தான். ஆனால் நம்ம இஎம்ஐ போடும் பொழுது நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு அந்த இஎம்ஐ தொகை கம்மியாக வருதா அப்படின்றத பார்க்குறோம். இங்க கம்மியா இஎம்ஐ தொகை வருதுன்னா அப்ப டென்யூர் டேட் இங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாதான் இங்க இஎம்ஐ தொகை கம்மியா வரும். அப்போ நம்மளுடைய டென்யூர் டேட்டை கால்குலேட் பண்ணணும். எப்படியா இருந்தாலும் அவங்க அந்த ஒரு காஸ்ட் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாவது உங்ககிட்ட வாங்கிடுவாங்க. நீங்க நான் இப்ப நான் இருபதாயிரம் போட்டேன்னா இப்போ ஒரு சிலர் பத்தாயிரம் போடுவாங்க. நான் இருபதாயிரத்தை வந்துட்டு அஞ்சு வருஷத்துல கட்டுறதுக்கும் பத்தாயிரத்தை வந்துட்டு இவங்க பத்து வருஷத்துல கட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அந்த காசை டபுள் மடங்கா கூட வாங்கிடுவாங்க. அதனால அதை முதல்ல கவனிச்சுக்கோங்க. அண்ட் அதே போல ஒரு இஎம்ஐ போடும் பொழுது நமக்கு இது ஓகேவா, நம்மளால கடைசி வரைக்கும் இந்த இஎம்ஐ கட்ட முடியுமா, நமக்கு ஒருவேளை வேலை இல்லைனாலும் இதெல்லாம் நம்ம கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு புரிதல் தேவை. எப்பவுமே நீங்க ஒரு காரினுடைய ஆன் ரோட் பிரைஸ்ல இருந்து இன்சூரன்ஸ் லோட்டு லோஸ்க்கு எல்லாத்தையுமே செக் பண்ணுங்க. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுல ஒரு இஎம்ஐ அப்படின்றது வரும். இப்போ ஆன் ரோட் பிரைஸ்னா எக்ஷோரூம் பிரைஸ்ல இருந்து காருக்கு மட்டும்தான் உங்களுக்கு லோன் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரோட் டேக்ஸு, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு, எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் இதுக்கெல்லாம் லோன் தரமாட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. ஸோ காருக்கு மட்டும்தான் காசு. அப்போ அந்த காருடைய எக்ஷோரூம் விலை என்ன அப்படின்றத பாருங்க. அந்த எக்ஷோரூம் விலைக்கு இவங்க எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு லோன் அப்ரூவ் பண்றாங்க அப்படின்றது பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க காருக்கான விலையை கொடுத்துருவாங்க. நீங்க வந்துட்டு இந்த இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் இந்த ரோட் டேக்ஸ் எல்லாம் நீங்க தான் கட்டி கார் எடுக்கணும். அதனால தான் ஒரு கார் எடுக்கும் பொழுது மினிமமே நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்குது, ஒன்றரை லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு வித்தியாசம். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அப்போ அந்த தொகைக்கும் உங்களுடைய வந்துட்டு மொத்த வேல்யூக்கும் எவ்வளோ வட்டி விகிதம் வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த லோன் எடுத்து கரெக்டாக சஃபர் இல்லாமல் கட்ட முடியும். ஷோரூம் போன உடனே நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் குழப்பம் அடைய தேவையில்லை. அவங்க சொல்லுவாங்க, சார் இந்த கார் தான் பெஸ்ட்டும்பாங்க. ஆனால் இந்த கார் பெஸ்ட் அப்படின்றது அவங்களுக்கு தான், உங்களுக்கு கிடையாது. ஸோ உங்களுக்கு முதல்ல கார் வாங்கும் பொழுது நீங்கள் வந்துட்டு என்ன தேவைக்காக கார் வாங்க போறீங்க, உங்களுக்கு என்ன நீடட் அந்த கார்லேருந்து உங்களுக்கு தேவை, அந்த என்ன பர்பஸ்க்காக அந்த கார் வாங்க போறீங்க அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். இப்படிதான் ஒரு இன்சிடென்ட் அப்படின்றது நடந்துச்சு. நான் வந்து ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு கன்சியூமர் டியூரபிள் லோன்ல இருந்தேன். அதாவது வந்துட்டு கலெக்ஷன்ல தான் இருந்தேன், சேல்ஸ்ல கிடையாது. அப்போ கலெக்ஷன்ல இருக்கும்பொழுது ஒரு வீட்டுக்கு போறேன். அந்த வீட்டில் வந்துட்டு ரொம்ப குட்டியா இருக்கு அந்த வீடு. அந்த வீட்டை வந்துட்டு கதவு தட்டுறேன். அந்த வீட்டோட அங்கே வசிக்கிறவங்க, அதாவது குடியிருக்கிறவங்க வந்து கதவு திறக்கிறாங்க, கஸ்டமர் தான் அவங்க. பேசக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்படி திறந்த உடனே பெருசா ஏதோ வந்து திற மாதிரி இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா நூறு இன்ச்சு, நூத்தி பத்தா நூறு இன்ச்சு எல்இடி டிவியை வாங்கி அவங்க செவுத்துல மாட்டி வச்சிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய டிவி. அதாவது ஒரு சலூன் கடை ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரூரல் ஏரியாவில் சலூன் கடை எவ்வளோ பெருசு இருக்கும். சும்மா ஒரு பத்துக்கு பத்து ரூம் சந்தானம் சொல்ற மாதிரி வந்து பத்துக்கு பத்து கூட கிடையாது, அதை விட சின்னதாக தானே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு பிரைன் வாஷ் பண்ணி அவ்வளோ பெரிய டிவி அவங்க தலையில கட்டி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க சேல் பண்றதுக்காக என்ன விஷயங்கள் வேணா பண்ணுவாங்க. எனக்கு அங்கே போய் பார்த்தா என்ன இங்கேருந்து பார்த்தா அந்த ஆள் தலை மட்டும்தான் தெரியுது, இது எப்படி இந்த டிவி நீங்க பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா நான் அதை பேசக்கூடாது அந்த இடத்துல, அது தப்பா போயிடும் அப்படின்றத நான் பேசக்கூடாது. ஏன்னா அவங்கள நம்ம ஏதோ குறை சொல்ற மாதிரி ஆயிடும். அப்படி கிடையாது. யார் வேணா எந்த இடத்துல வேணா டிவி வாங்கி வச்சாலும் அது அவங்களுடைய விருப்பம் தான். ஆனா அவங்க சொன்னது என்னன்னா, அந்த பையன் தான் என்கிட்ட சொன்னார், அவங்களுடைய பையன் தான் என்ன சொன்னார், ஆனா அம்மா போயிருக்காங்க, பெரிய டிவின்னு அங்க பார்த்துருக்காங்க, நல்லா இருந்திருக்கு, அதை தூக்கிட்டு வந்து வீட்லயே மாட்டிட்டாங்க, இப்போ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, நான் பெட்ல இருந்து படுத்து பார்த்தா பாதி மூஞ்சி தான் தெரியுது, இந்தாண்ட பாதி தெரியவே மாட்டேங்குதுடா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் அவர். அதனால தான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி ஷோரூம்ல இருக்கக்கூடியவங்களை குறை சொல்லல, அவங்களுடைய வேலை விற்கிறது. அதனால உங்களுக்கு எப்படியாவது நீங்க வாங்க வந்துட்டீங்க அப்படின்றத உங்க தலையில ஏதாவது ஒன்று துணித்து பார்ப்பாங்க. உங்களுக்கு என்ன இங்க ஃப்ரீயா கிடைக்குது, ஓகே இந்த இதை சேல் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி இருக்குன்னா அதை பண்ண பார்ப்பாங்க. அதனால உங்களுக்கு என்ன தேவைன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு கார்னா என்னென்ன விஷயங்கள் தேவைங்க, அதாவது வந்து ஒரு கார் நமக்கு அப்படின்னு சேஃப்டி, மைலேஜ், சிட்டி யூசேஜுக்கும் ஹைவே யூசேஜுக்கும் இதுக்கு தான் நமக்கு கார் தேவை. இது மட்டும் நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன நீடு அப்படின்றத அதையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்படி ஃபோக்கஸ் பண்ணி தான் நீங்க ஒரு கார் அப்படின்றத பை பண்ணணும். ஷோரூம்ல அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதை நம்பி வந்துட்டு பை பண்ணாதீங்க. இது வேற டிசம்பர் மாதம் கார் நிறைய ஆஃபர் அப்படின்றது கொடுப்பாங்க. அதாவது இயர் எண்ட் ஆஃபர் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. இந்த இயர் எண்ட் ஆஃபர்ல என்னென்ன விஷயங்கள் இன்பில்டா உள்ள இருக்கு, அந்த இயர் எண்ட் ஆஃபர்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு தெள்ள தெளிவா ஒரு வீடியோ எஸ்டர்டே போட்டேன், மறக்காம அதை போய் பாருங்க. இதுல ஆஃபர் என்ன வேணா இருக்கலாம், ஆனா மேனுஃபேக்சரிங்கான இயர் வந்துட்டு இதுல மாறும். அதே போல இன்சூரன்ஸ் வேல்யூ கூட இதுல குறையும். ரீசேல் வேல்யூல இது இம்பாக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால ஸோ இதை பற்றி தெளிவா போட்டிருக்கேன். விஐஎன் நம்பரை வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஸோ கார் புக்கிங் பண்றப்ப இந்த விஐஎன் அப்படின்ற ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி இதை பத்தி தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம அதை பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. அடுத்த பாயிண்ட், இன்னொரு பெரிய வந்துட்டு ஒரு மிஸ்டேக் என்னன்னா, நம்ம டீசல் வாங்கலாமா, பெட்ரோல் வாங்கலாமா, இவி வாங்கலாமான்னு இதை பற்றியும் ஒரு வீடியோ போட்டு அதை போய் பாருங்க. இருந்தாலும் இதில் சுருக்கமாக நான் சொல்கிறேன். அதாவது மந்த்லி யூசேஜ் பண்ண போறீங்க, மந்த்லி வந்துட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுறீங்க அப்படின்னா பெட்ரோல் பெஸ்ட்டு. ஸோ மந்த்லியே ஆயிரத்தி இரநூறு தான். மந்த்லியே நான்லாம் வந்துட்டு எவ்வளோ ஓட்டுறேன், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறு இரநூறு தான் ஓட்டுவேன். மந்த்லி பார்த்தீங்கன்னா யூசேஜ் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே அப்படின்ற பட்சத்தில் ஸோ டீசல் போகலாம். டெய்லி சிட்டிக்குள்ளே நான் ஓட்டிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இவி அப்படின்றது போகலாம். இதை சார்ஜ் பண்ணி சார்ஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எப்படியா இருந்தாலும் எல்லாம் ஒன்று தாங்க, ஒரே மாதிரி தான் வரும். உங்களுக்கு அதை எக்ஸ்பென்ஸை பண்ண முடியுமா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். அதாவது அந்த காரு நீங்கள் இவி போறீங்கன்னா அதனுடைய எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் மேபி. ஸோ அது விலை அதிகமாக இருக்கும். அதே சமயம் வந்துட்டு அதில் முக்கியமாக நமக்கு அந்த பேட்டரிலாம் போச்சுன்னா நிறையா காஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பல்காக ஒரு அமௌண்ட் அப்படின்றது கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் பெட்ரோல் டீசல் அப்படின்றது அதில் நிறைய டிஃப்ரெண்ட் அப்படின்றது இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெடி நான் வீடியோ அப்படின்றது போட்டேன், மறக்காம அதை போய் பார்த்துருங்க. ஸோ ஃப்ரெண்டு சொல்கிறான் நல்லா இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க நல்லா இருக்கு, இல்லை ஷோரூமில் இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய தேவை, யூசேஜ், வருமானம் இது எல்லாத்தையும் பொறுத்து நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அது பெஸ்ட் சாய்ஸாக தான் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் நாங்கள் இப்படி தான் பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம் கார் வாங்குறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் கார் வாங்கினா இந்த ஒரு விஷயத்தை ரியாலிட்டி நான் சொல்லிடுறேன், கார் வாங்கினா இது வந்துட்டு டோட்டலி வேஸ்ட்டு, இது வந்துட்டு நமக்கு அப்பைக்கப்போ தான் உதவும், இது எல்லாம் ஃபுல்லாலாம் நமக்கு ஹெல்ப்பே பண்ணாது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். கார் வாங்கினதுக்கு அப்புறமேலே தான் தெரிஞ்சிச்சு. நான் ஆல்ரெடி கார் ஏன் இதெல்லாம் வாங்குறதெல்லாம் முட்டாள்தனம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் இன்ஸ்டாகிராமில் அடிக்கடி இந்த இன்ஃப்ளூயன்ஸ்லாம் வந்து உங்களுக்குலாம் எதுக்கு காரு, கார் வாங்காதீங்க, ஏன் நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அதில் காண்டாய் ஒரு வீடியோ அப்படின்றது போட்டிருந்தேன். மறக்காம அதெல்லாம் போய் பார்க்கலாம், பார்த்துருங்க. கார் அப்படின்றது ஒரு எமோஷனல். ஸோ கண்டிப்பாக நம்ம இந்தியாவில் அதை தான் சொல்லி ஆகணும். ஒரு எமோஷனல் ஃபேமிலியில் ஒன்றா பார்ப்போம் நம்ம எல்லாருமே. ஏன் நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு மாடு நாய் இந்த மாதிரி மீன் இது எல்லாத்தையுமே நம்மளோட ஃபேமிலியில் ஒரு மெம்பராக தான் பார்ப்போம். அது சைக்கிளாக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி. ஏன் இப்போ வரைக்கும் எத்தனை பேர் உங்களுடைய பைக்கு ரொம்ப பழைய பைக்கை இன்னும் விற்காம வீட்லேயே வச்சுட்டு இருக்கீங்க? அது ஓடலைன்னா கூட வீட்டில் வச்சுட்டு இருக்கீங்க. எவ்வளோ பேர் சைக்கிளை வச்சுட்டு இருக்கீங்க, எவ்வளோ பேர் உங்களுடைய மொபைலை வச்சுட்டு இருக்கீங்க. இதெல்லாமே எமோஷனல். அந்த எமோஷனலை தாண்டி நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்றது கொடுக்குதுன்னா அது கார் அப்படின்றத நான் சொல்லுவேன். இப்போ காரெல்லாம் நீங்கள் போய் வாங்கிடணும் அப்படின்றத நான் புஷ் பண்ணலை. ஸோ கார் உங்களுடைய தேவைக்கு வாங்குங்க, தேவைக்கு அதிகமாக வாங்காதீங்க. வருமானத்தை பொறுத்து வாங்குங்க, வருமானத்தை தாண்டி வாங்காதீங்க. ஸோ இதுதான் என்னுடைய ஒரு சின்ன ஒரு சஜஷன். ஸோ உங்களுக்கு ஓகேனா கேளுங்க, இது ஓகே நல்லா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா அதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.